அன்பு உள்ளங்களே, கண்சுவைக்க கார்டன் விருந்து சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்த மகிழ்ச்சியும் அன்பும் நிறையட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்று இரவில் பூக்கும் மல்லிகை எனப்படும் மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதனுடைய அறிவியல் பெயர் nyctanthesபவளமல்லிshots. இது தெற்காசியா, தென்கிழக்கு ஆசியாவை பூர்வீகமாக கொண்ட இனம். பவளமல்லி அல்லது பாரிஜாதம் என்னும் இம்மரம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் மலர் தாய்லாந்து நாட்டின் காஞ்சனபுரி மாநிலத்தில் மாநில மலராக சிறப்பிடம் பெறுகிறது. அற்புதமான வாசனையை உடையது. இம்மலர் மலரின் காம்பு நல்ல சிவப்பாக இருக்கும். இதழ்கள் வெண்ணிறமாக காணப்படும். ஐந்தெழுத்தை நினைவுபடுத்தும் வகையில் ஐந்து வெள்ளை இதழ்கள் காணப்படுகின்றன. கண்ணை கவரும் நிறம். நடு இரவில் மலரத் தொடங்கும். காலையில் பூக்கள் உதிர்ந்து அதிசய தன்மை நிறைந்த மலர். சிவனுக்கும் திருமாலுக்கும் அர்ச்சனை செய்ய ஏற்ற மலர் இதுவாகும். பவளமல்லி மலர்கள் அழகாக மாலையாக தொடுத்து.